Miracle astrology நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது நாம் பணவரவு எனது ஜாதகத்தில் உண்டா என்று கேட்பவர்களுக்கு விடை தரும் விதமாகவும், பணக்கார யோகம் ஜாதகத்தில் இருந்தால் எப்போது அந்த யோகம் கிடைக்கும் என்பது பற்றியும், ஏழரை சனி பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்று நாம் உதாரணத்திற்கு எடுத்துக்கொள்ளப் போவது மீனராசி, மீன லக்னத்தில் பிறந்தவர்கள் என்று சொல்லலாம். மீனராசியில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் பூரட்டாதி அல்லது உத்திரட்டாதி அல்லது ரேவதி ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்திருப்பார்கள். இவர்களுக்கு அதிர்ஷ்ட யோகம் தருவதில் முதன்மையாக இருப்பவர் செவ்வாய் பகவான் தான். இரண்டாம் இடம் தனஸ்தானத்திற்கு அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும் ஒன்பதாம் பாவ அதிபதியாக, பாக்யஸ்தானத்திற்கு அதிபதியாக செவ்வாய் இருப்பார். ராசி அதிபதியாக தனகாரகன் குரு இருப்பார். லாபாதிபதியாக சனி இருப்பார். சனியுடன் குரு ஒத்து போனாலும் செவ்வாயுடன் ஒத்து போக மாட்டார். அஷ்டமஸ்தான அதிபதியாக குருவுக்கு ஆகாத சுக்கிரன் இருப்பார். கிரகமாலிகா யோகம், விபரீத ராஜ யோகம் போன்றவை இவர்களுக்கு நன்மை தரும் யோக அமைப்பாகும். அது பற்றியெல்லாம் தனியாக ஒரு வீடியோ போட்டால் விளக்கமாக புரியும். யோகங்கள் என்பது கிரகங்களின் இணைவு அல்லது சேர்க்கை என்று அர்த்தம். சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய முக்கூட்டு கிரகங்கள் மீனத்திற்கு ஆகாது. பூர்வ புண்ணிய ஸ்தானமான ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியான சந்திரன் முழுதாக யோகத்தை தருவார். குரு, செவ்வாய், சந்திரன் சேர்க்கை இவர்களுக்கு பணம் தரும் யோகத்தை தரும். சேர்க்கை என்பது தொடர்பாக எடுத்துக்கொள்ளலாம். மூன்றில் இருவரது ஆட்சியாகவோ அல்லது உச்சமாகவோ இருக்கலாம். சந்திரன் ஆட்சி பெறும் ராசியில்தான் தனகாரகன் குரு உச்சமாவார் என்பது ஒரு அமைப்பு. அங்கே செவ்வாய் நீசம் பெற்றாலும் நீசபங்க ராஜயோகம் கிடைப்பதற்கோ திக்பலம் கிடைப்பதற்கோ வாய்ப்பு உண்டு என்பதால் கவலைப்பட வேண்டியது இல்லை. குரு ஆட்சி பெறும் இடம் என்பதால் ஆன்மீகத்திலும் உலகம் தன்னிடம் நியாயமாக நடந்து கொள்ள வேண்டும் என்றும் எதிர்பார்ப்பு இருக்கும். அபூர்வ வகை லக்னமாக மீன லக்னம் உள்ளதால் இவர்களுக்கு நிச்சயம் ஏதாவது ஒரு யோக அமைப்பு ஜாதகத்தில் இருக்கும். சமுதாயத்தை மாற்றப் போகிறேன் பேர்வழி என்று கிளம்பும் அளவிற்கு தானே களத்தில் குதிக்கும் வாய்ப்பு உண்டு. இவர்களுக்கு அறிவுரை சொல்வது பிடிக்கும். ஆனால் அறிவுரை பிறர் சொல்வதை கேட்பது பிடிக்காது. இவர்களுக்கு தற்பொழுது ஏழரை சனியில் விரயச்சனி நடந்து கொண்டிருக்கின்றது. குரு சனி தொடர்பு என்பது சுப விரயங்களை தரும் காலம். எனவே கவலைப்பட வேண்டியது இல்லை. சுப விரயங்கள் என்பது மங்களகரமான செலவு என்று அர்த்தம். பெரும்பாலும் பொங்கு சனியாக இருக்க வாய்ப்பு உண்டு. எனவே கவலைப்பட வேண்டியது இல்லை. நாம் சொன்ன கிரகங்களின் தசாபுத்தி காலங்களின் கலவையில் இவர்களது பணக்கார யோகத்தை பெறுவார்கள். பெரும்பாலும் 36, 39, 45, 48 வயதுகளில் சரியான தசாபுத்தி வந்தால் இவர்கள் பொருளாதார ரீதியாக வேகமாக முன்னேறி விடுவார்கள். லக்னாதிபதி குரு வலிமையாக இருந்தால் ஜாதகரே அந்த யோகத்தை கிடைக்கப் பெறுவார். லக்னாதிபதியை வலுப்படுத்த வியாழக்கிழமைகளில் குரு பகவானை வழிபடலாம். மஞ்சள் நிறத்தை அதிகமாக பயன்படுத்தலாம். மாணவர்களுக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட புத்தகங்களை அல்லது அவர்கள் தேவை அறிந்து வேண்டிய படிப்பு சம்பந்தப்பட்ட உபகரணங்களை தரலாம். இப்படி செய்தாலும் லக்னாதிபதி தனக்காரகன் குரு வலுப்பெறுவார். எப்போது பணக்கார யோகம் கிடைக்கும் என்று இப்பொழுது பார்த்தோம். இனி தொடர்ந்து யோகம் தரும் நட்சத்திரங்கள் பற்றி வீடியோக்களை பார்க்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.